நாற்பத்தி இரண்டு பாபா மகா சமாதி அடைதல் இந்த அத்தியாய விளக்குகிறது இப்படி நீக்குவதை அத்தியாயத்தில் காண்பிக்கின்றன முக்திக்கு வழிவகுக்கின்றன நமது துன்பத்தை இன்பமாக மாற்றுகின்றன சத்குருவின் பாதங்களை நாம் எப்போதும் நினைத்துக் கொண்டிருப்போமானால் நமது துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றன மரணம் நமது கொடுமையை தளர்த்தி விடுகிறது இவ்வுலக வாழ்வின் துயரங்கள் நீக்கப்படுகின்றன எனவே தங்கள் நலத்தை விரும்புவோர் மனதை தூய்மைப்படுத்தும் சமத்து சாதனை கதைகளை கேட்க வேண்டும் ஆரம்பத்தில் டாக்டர் பண்டித்தின் வழிபாட்டையும் அவர் பாபாவின் மூன்று பட்டைகளை பற்றி கூறுகிறார் ஆனால் இது அத்தியாய பதினொன்றில் முன்பே கூறப்பட்டு விட்டதால் இவ்விடம் நீக்கப்பட்டுவிட்டது விட்டது வாசகர்கள் இதுவரை பாபாவின் வாழ்க்கையை பற்றிய கதைகளை கேட்டார்கள் அவர்கள் தற்போது பாபாவின் மறைவை பற்றி கவனத்துடன் கேட்க வேண்டும் பாபாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி லேசான ஜுரம் கண்டது இரண்டு மூன்று நாட்கள் இருந்தது பின்னர் பாபா உணவு சாப்பிடுவதை நிறுத்தி கொண்டார் அதனால் நான்கு நாள் பலவீனமானார் பதினேழாவது நாளன்று அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி மதியம் சுமார் இரண்டரை மணி பாபா தமது போத உடலை வீர்த்தார் விவரங்களுக்கு தாத்தா சாஹிப் கபுதேவிக்கு பேராசிரியர் நார்கேயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி எழுதப்பட்ட கடிதம் சாயிலீலா சஞ்சீவியில் பார்க்க வேண்டும் இதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பாபா தாம் இயற்கை ஏதோ பற்றிய குறிப்பு ஒன்றை கொடுத்தார் ஆனால் அதை அவர்கள் அப்போது புரிந்து கொள்ளவில்லை அது பின்வருமாறு விஜயதசமி என்று தசராஜியில் மாலை மக்கள் ஷிமூலங்களிலிருந்து திரும்பி வரும்போது பாபா திடீர் என்று கடுமையான கோபாவசம் அடைந்து தமது தலையணி தங்கோடு உதயவைகளை எல்லாம் கழற்றி அவைகளை கிழித்து அவருக்கு முன்னால் உள்ள இருக்கார் இந்த சமர்ப்பணத்தை கொண்டு துணியில் உள்ள தீ மிக்க ஒளியுடன் இருந்து பிரகாசிக்க தொடங்கியது பாபா முற்றிலும் நிர்பாணமான நிலையை அனுமின்றார் நெருப்பை போன்று சிவந்த கண்களுடன் எல்லோரையும் நோக்கி ஓ பேர்வழிகளே இப்போது என்னை நன்றாக பாருங்கள் நான் ஒரு ஹிந்துவா அல்லது முஸ்லீமா என்பதை தீர்மானியுங்கள் என்று உறக்க கூறினார் எல்லோரும் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தனர் ஒருவருக்கும் பாபாவிடம் நெருங்கி வர தைரியம் இல்லை கொஞ்ச நேரத்திற்கு பின் பாபாவின் தொழுநோய் அடியவரான பாபுஜி ஷிண்டே தைரியத்துடன் அருகில் சென்று நம்மோடை கட்டிவிடும் முயற்சியில் வெற்றி பெற்றார் பாபா என்ன இதெல்லாம் இன்றைக்கு ஷீமோலங்கன் தசரா விடுமுறை என்றார் பாபா தமது சர்க்காவை தரையில் அடித்து இது என்னுடைய ஷீமோலங்கன் என்றார் இரவு பதினோரு மணி வரை சாந்தமடையவில்லை அடையவில்லை அன்றிரவு சாவடி விற்பனை நடக்குமா என்ற அனைவரும் ஐயமடைந்தனர் ஒரு மணி நேரத்திற்கு பின் பாபா தமது திரும்பினார் வழக்கம் போல் கொண்டு விதமாக சாவடி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார் இந்த நிகழ்ச்சியின் மூலம் ரசராவே தமது வாழ்வின் எல்லையை கடப்பதற்குரிய சமயம் என்ற கருத்தை அவர் தெரிவித்தார் ஆனால் ஒருவரும் அதன் பொருளை புரிந்து கொள்ளவில்லை மற்றும் ஒரு குறிப்பாலும் பாபா இதனை உணர்த்தினார் அந்த குறிப்பு பின் வருமாறு இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் ராமச்சந்திரா பட்டீலுக்கு தீவிரமான காய்ச்சல் கண்டது அவர் பெரிதும் துன்பமடைந்தார் அவர் எல்லாவித சிகிச்சைகளின் கையாண்டு குடுமேதும் காணாமல் தமது வாழ்வில் வெப்படைத்து கடைசி விநாயகாக காத்துக் கொண்டிருந்தார் பின்னர் ஒரு நாள் நள்ளிரவு பாபா திடீரென்று அவரது தலையாலையை அறவி நின்றார் பாட்டி பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு வாழ்க்கையின் எல்லாவித நம்பிக்கைகளையும் நான் இறந்து விட்டேன் ஐயா நான் எப்போது சாதனை என்று எனக்கு உறுதியாக கூறுங்கள் என்றார் கருணையுள்ள பாபா கவலைப்படாதே உனது மரண மூலை வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்டுவிட்டது நீ விரைவில் குணமாவாய் தாத்தியா பாட்டிலை குறித்து நான் கவலைப்படுகிறேன் அவன் சங்க வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜயதசமி என்று மரணம் அடைவான் யாருக்கும் இதை வெளியிட்டு விடாதே அவனுக்கும் இதை சொல்லாதே ஏன் என்றால் அவன் பயங்கரமான அளவுக்கு பீதி அடைவான் என்றார் ராமச்சந்திரா தாத்தா சுகமடைந்தார் ஆனால் தாத்தியாவின் வாழ்வை பற்றி அவர் நடுக்க முற்றார் எனவே பாபாவின் மொழியில் மாற்ற இயலாதவை என்பதாலும் தாத்திய வர்ணமடைவார் என்பதை குறித்தது என்பவரை வேறு ஒருவிடமும் இக்குறிப்பை கூறாமல் வைத்திருந்தார் அவர் ராமச்சந்திர தாத்தா பாலாசிம்பி என்று இவ்விரண்டு பேர் மட்டும் தாத்தியாவின் உயிரைப் பற்றி என்ன ஆகும் என்று பயந்து கொண்டிருந்தனர் ராமச்சந்திர தாத்தா படுக்கையை விட்டு நீங்கி நடமாட தார் காலம் வேகமாக சென்றது சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி மாதம் வர தொடங்கியது பாபாவின் கூற்றுப்படியே தாத்தியா காற்றலினால் படுத்த எனவே அவரால் பாபாவின் தரிசனத்திற்கு வர முடியவில்லை பாபாவுக்கும் காய்ச்சல் வந்தது பாபாவிடம் தாத்தியாவுக்கு முழு நம்பிக்கை இருந்தது தாத்தியாவின் காய்ச்சல் மோசமடைந்து கொண்டே வந்தது அவரால் அசைய முடியவில்லை எப்போதும் அவர் பாபாவை ஞாபகப்படுத்திக் கொண்டார் பாபாவின் கஷ்டமான நிலைமையையும் அதே அளவில் வளர்ந்தது முன்னாள் பாபாவால் உரைக்கப்பட்ட விஜயலட்சுமினாலும் வந்து கொண்டிருந்தது ராமச்சந்திர தாத்தாவும் பாலாட்சி பயங்கரமான பாபா தாத்தியாவின் தாத்தியாவின் முடிவு என்று அவர்கள் எண்ணி அவர்களுடன் கூட்டியது வளர்ந்தது நாடி மிக வெகுவாக அடித்துக் கொள்ள தொடங்கியது விரைவில் அவர் பணம் அடைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் ஒரு வினோதமான நிகழ்ச்சி நடைபெற்றது தாத்தியா பழித்துக் கொண்டார் அவரது மரணம் தவிர்க்கப்பட்டது அவருக்கு பதிலாக பாபா உடலை கொடுத்தார் ஒரு பரிவர்த்தனை ஏற்பட்டதாக தோன்றியது பாபா தாத்தியாவுக்காக தமது உயிரை கொடுத்தார் என்று மக்கள் கூறினர் அவர் அங்கனம் செய்தாரா அவரது வழிகள் அறிவிக்க அப்பாற்பட்டவரையால் அவருக்கு மட்டுமே அது தெரியும் என்றாலும் இந்நிகழ்ச்சியில் பாபா தனது மரணத்தை பற்றி தமது பெயருக்கு வந்து தாத்தியாவின் பெயரை போட்டு குறிப்பு தந்தார் என்றே தோன்றுகிறது அடுத்த நாள் காலை அக்டோபர் பதினாறு பண்டரிபுரத்தில் தாசகணவின் கடவில் பாபா தோன்றி மசூதி இடிந்து விழுந்து விட்டது சிறிடியில் எல்லா எண்ணெய்காரர்களும் கடைக்காரர்களும் என்னை பெருமளவு துயரப்படுத்தினர் எனவே நான் அவ்விடத்தை விட்டு நீங்கி விட்டேன் நான் இதை உனக்கு தெரிவிக்கவே இங்கு வந்தேன் தயவு செய்து அவன் உடனே செல் பக்கல் புஷ்பங்களால் என்னை கோர்த்து என்றார் தாசகுணம் இவ்விஷயத்தை சிறிடியில் இருந்து வந்த கடிதங்கள் மூலமாக அறிந்தார் எனவே அவர் சிறுடிக்கு தமது சீடர்களுடன் வந்து பஜனையும் சீத்தனைகளையும் செய்ய தொடங்கினார் இறைவன் நாமத்தை பாபாவின் சமாதி முன்னால் நாள் முழுவதும் பாடினார் ஹரிநாமத்துடன் தாமே ஒரு அழகிய பூமாலை தொடுத்து பாபாவின் சமாதி முன்னர் வைத்து பாபாவின் பெயரால் மக்களுக்கு அன்னதானம் செய்து வைத்தார் எல்லா இந்துக்களாலும் தசரா அல்லது விஜயதசமி மிக மிக புனிதமான நாளாக கருதப்படுகிறது பாபா தமது எல்லை கோட்டை தாண்டுவதற்கு இந்நாளை தேர்ந்தெடுத்தது பொருத்தமே ஆகும் இதற்கு சில நாட்களுக்கு முன்னர் அவர் துன்புற்றார் என்றாலும் எப்போதும் அவர் உள்ளுணர்வுடன் இருந்தார் கடைசி தருமத்திற்கு சிறிது முன்னரே எவருடைய உதயம் நன்றாக நிமிர்ந்து காட்சியளித்தார் பாபாவுக்கு அபாயம் நீங்கிவிட்டது என்றும் அவர் வருகிறார் என்றும் மக்கள் நினைத்தனர் தாம் விரைவில் காலமாக அவர் அறிந்திருந்தார் எனவே லட்சுமிபாய் ஷிண்டேவிக்கு தாம் ஏதும் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார் இந்த லட்சுமிபாய் ஷிண்டே ஒரு நல்ல வசதியுள்ள பெண் இரவு இரவும் பகலும் அவள் மசூதியில் வேலை செய்தார் பகத் மகதாவதி காத்யா லட்சுமிபாய் இவர்களை தவிர வேறு எவரும் இரவே மசூதிக்கு அனுமதிக்கப்படவில்லை ஒரு நாள் மாலை பாபாத்தின் மசூதியில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது லட்சுமி பாயை வந்து பாபா அவரிடம் ஓ லட்சுமி நான் மிகவும் பசியாக இருக்கிறேன் என்றார் அதற்கால் பாபா சிறிது நேரம் வருகிறேன் என்று கூறி கொண்டு சென்றார் பிறகு ரொட்டி காய்கறிகளுடன் அவர் திரும்பினார் அவற்றை முன் வைத்தால் அவர் அதை எடுத்து நாய்க்கு கொடுத்தார் அதற்கு லக்ஷ்மி பாபா இது என்ன உங்களுக்கு நான் அவசரமாக ஓடி எனது சொந்த கைகளால் ரொட்டி தயாரித்தேன் நீங்கள் அதில் சிறிதேனும் எடுத்துக் கொள்ளாமல் நாயிடம் தூக்கி வீணாக எடுத்து தொல்லை கொடுத்து விட்டீர்கள் என்றார் போல் என்று நினைத்து கொண்டார் அதற்கு பாபா ஒன்றும் இல்லாததற்காக ஏன் கவலைப்படுகிறார் நாயின் பசியை தணிப்பது என் பசியை தணிப்பது போன்றதே ஆகும் நாய்க்கும் ஒரு ஆத்மா இருக்கிறது ஜந்துக்கள் வெவ்வேறாயிருப்பினும் சில பேசிலும் சில உண்மையாயிருப்பினும் அவைகள் யாவற்றுமுடைய பசியும் ஒன்றேயாம் பசியா இப்போருக்கு உணவு அளிப்பவன் உண்மையிலேயே எனக்கு உணவு பரிவார்கிறான் என்று நிச்சயமாக அறிந்து இதை ஒரு ஆதார கொள்வாயிருக்கிறது என்று பதிலளித்தார் இது ஒரு சாதாரண சாதாரணி தான் ஆனால் மிக பெரும் ஆன்மீக மூலம் முன்னிலைக்கு கொண்டு காட்டினார் தினசரி வாழ்வில் அதே நடைமுறைக்கு கொண்டு வருவதை எவருடைய உணர்ச்சியும் துன்புறாத முறையில் எடுத்து காட்டினார் இத்தருணத்தில் இருந்து அவருக்கு தினந்தோறும் காலையும் முட்டியில் அன்புடன் பக்தியுடன் அளித்து வந்தார் பாபாவை ஏற்றுக்கொண்டு பசியும் களியும் வரை உண்டார் இது ஒரு பகுதியை ராதாகிருஷ்ண வாங்கி லட்சுமி அவள் பாபாவின் மீதியான பிரசாதத்தில் ஊப்புடனும் மகிழ்ச்சியுடனும் உண்டான் இந்த ரொட்டி கதை ஒரு சம்பந்தம் விஷயமாக கருத கூடாது அது எங்களும் சாயி பாபா எல்லா ஜீவராசிகளிடம் வியாபித்து ஊடுருவி இருக்கிறார் என்றும் அவைகளை கடந்து இருக்கிறார் என்றும் காட்டுகிறது அவர் சர்வ வியாபி அழிவற்றவர் பாபா லட்சுமிபாயின் சேவையை நினைவு கூட்டார் அவளை எங்கும் அவர் மறக்க முடியும் உடம்பை விட்டு நீங்குவதற்கும் தமது கையை கைகளில் போட்டு ஒரு முறை ஐந்து ரூபாயும் மீண்டும் மற்றும் ஒரு முறை நான்கு ரூபாயும் மொத்தத்தில் வசதியான பெண்மணியானவே பாபா அவளுக்கு குறிப்பால் நல்ல வேண்டிய ஒன்பது வித குணங்களை சொல்லி இருக்கலாம் காண்டத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் ஆறாவது பாடலில் முதலாவது இரண்டாவது செயலில் முறையே முதல் ஐந்து குணங்களும் பின் நான்கு குணங்களும் கூறப்பட்டுள்ளன பாபாவும் அத்தகைய உணவை பின்பற்றி முதல் ஐந்து ரூபாயும் பின்னர் நான்கு ரூபாயும் மொத்தத்தில் ஒன்பது ரூபாய் அளித்தார் அப்போது மாத்திரம் அல்ல பலகு லட்சுமி கையில் ஒன்பது ரூபாய் சென்றிருக்கிறது ஆனால் பாபாவின் இந்த ஒன்பதை எப்போதும் அவள் நினைவில் கொண்டிருப்பார் கவனமானவரும் எப்போதும் தமது கடைசி தந்தத்தில் மற்ற முன்னேற்பாடுகளையும் செய்தார் தமது அடியவர்களுடைய அன்பாலும் பாசத்தாலும் சிக்கிக்கொள்ளாதபடி அல்லது பிடிக்கப்படாதபடி அவர்கள் எல்லோரையும் நீங்கிச் சொல்லி ஆணையிட்டார் காபா சாஹிப் தீட்சித்தும் பாபு சாஹிப் குட்டியும் பாபாவிடம் தொலையுடன் காத்திருந்தனர் ஆனால் பாபா அவர்களை போய் உணவுக்கு பின் மறுபடி கூறினார் பாபாவின் சந்திதானத்தை விட்டு அவர்களால் நீங்க முடியவில்லை பாபாவுக்கு படியாக இருக்க முடியவில்லை எனவே அவர்கள் நிறைந்த மனதுடன் மிகவும் உள்ளது என்பதை அவர்கள் அறிவார்கள் அறிவார்களாக அவரை அவர்களால் மறக்க முடியவில்லை உணவுக்காக வந்தாலும் அவர்கள் மனம் எங்கேயோ இருந்தது அது பாபாவுடன் இருந்தது அவர்கள் சாப்பிட்டு முடிக்கும் முன்பாகவே பாபா பூத உடலை விட்டார் என்ற செய்தி வந்தது உடனே தங்கள் உணவை விட்டுவிட்டு மசூதிக்கு ஓடினார்கள் பாயாச்சா கோத்தேயின் மடியில் இறுதியாக படுத்திருந்ததை கண்டார்கள் அவர் தரையில் விழுவில்லை தமது படுக்கையிலும் அவர் படுத்திருக்கவில்லை ஆனால் அமைதியாக தமது இருக்கையில் அமர்ந்து கொண்டே தமது சொந்த கைகளால் தர்மம் செய்து கொண்டே தமது முதலுடலை வைத்தார் ஞானிகள் ஒரு குறிப்பான காரணத்துடன் இந்த உலகிற்கு வருகை தருகிறார்கள் அதை நிறைவேறிய பின் உலகிற்கு வருகை தருகிறார்கள் ஒரு குறிப்பான இந்த உலகிற்கு வருகை தருகிறார்கள் அது நிறைவேறிய பின் அவர்கள் இந்த மாதிரியாகவே அமைதியாகவும் எளிதாகவும் உயர்மையை எய்துகிறார்கள் ஸ்ரீ சாயி பணிகள் அனைவருக்கும் சாந்தி நிலப்பட்டு ஸ்ரீ ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ்கு ஜெய்